நம் அனைவருக்கும் தூக்கத்தில் kanavugal வரும். ஒரு நாளில் கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட கனவுகளை மனிதன் காண்பதாக ஆய்வுகள் சொல்கின்றன. அப்படி வரும் கனவுகளில் 80% kanavugal நம்முடைய நிற்காமல் மறந்துவிடும் என்றும், மிக சில விஷயங்கள் மட்டுமே நம்முடைய தூக்கம் கலைந்த பிறகும் நினைவில் இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அனைத்து கனவுகளை பற்றியும் நாம் யோசிப்பது கிடையாது. ஆனால் சில கனவுகளுக்கு நாம் அர்த்தம் தெரிந்து கொள்ள விரும்புவோம். நம்முடைய மனதிற்கு பிடித்த சந்தோஷம் தரும் விஷயங்கள் அல்லது திகிலான விரும்பத்தகாத kanavugal வந்தால் அவை மனதை பெரிதும் பாதிக்கக்கூடியன. இப்படிப்பட்ட கனவுகளுக்கு என்ன அர்த்தம், இதனால் என்ன விளைவுகள் ஏற்படும், இது நல்லதா அல்லது கெட்டதா என தெரிந்து கொள்ள நாம் விரும்புவோம். கனவுகளும் அர்த்தங்களும். kanavugal வருவதற்கு பலவிதமான காரணங்கள் உண்டு. அது நம்முடைய ஆழ்மனதுடன் தொடர்புடையது என அறிவியலாளர்கள் சொல்கிறார்கள். அதே சமயம் இதற்கு ஆன்மீக ரீதியான காரணங்களும் உண்டு என்று சொல்லப்படுகிறது. நமக்குள் இருக்கும் ஆன்மீக உணர்வுகளை குறிப்பதே கனவுகளாகும். எந்த மாதிரியான கனவுகள் வந்தால் என்ன அர்த்தம் என்பதை தெரிந்து கொள்வோம். கனவில் யானை வந்தால், உங்களுடைய கனவில் யானை வந்தால் அது வலிமை, ஆற்றலை குறிப்பதாகும். மிகப்பெரிய தடைகள் உங்கள் வாழ்வில் வரப்போகிறது. ஆனால் அந்த தடைகளை தாண்டி நீங்கள் எடுக்கப் போகும் முடிவு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் நல்ல எதிர்காலத்தையும் தரப்போகிறது என்று அர்த்தம். மிகப்பெரிய சவால்கள், பெரிய பிரச்சனைகள், வாழ்வின் முக்கியமான முடிவு ஆகியவற்றையும் இது குறிப்பதாகும். தீ எரிவது போல் கனவு வந்தால், இந்து மதத்தில் தீ என்பது மிகப்பெரிய சக்தி, வாழ்வின் ஆற்றலாக கருதப்படுகிறது. உங்கள் கனவில் நீங்கள் தீயை கண்டால் சில நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது என்று அர்த்தம். ஏதோ ஒன்று தீயில் எரிந்து கருகுவதை போல் கனவு வந்தால் உங்களை நீங்கள் தெளிவு அல்லது எண்ண தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது எச்சரிக்கும் ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கடவுள் உங்கள் கனவில் வந்தால், கடவுள் அல்லது கடவுள் சார்ந்த விஷயங்கள் உங்கள் கனவில் வந்தால் அது அதிர்ஷ்டத்தை குறிப்பதாகும். இது நேர்மறையான விஷயங்கள், சந்தோஷங்கள் அல்லது நல்ல செய்திகள் உங்களை தேடி வருமாறு அந்த கடவுளே உங்களுக்கு நேரடியாக அழைப்பு விடுப்பதாகவும் இப்படிப்பட்ட kanavugal சொல்லப்படுகிறது. கழிவறை கனவு வந்தால், சிறுநீர் கழிப்பது போலவோ அல்லது மலம் கழிப்பது போலவோ கனவு வந்தால் அவற்றை கழிவறை kanavugal என்பார்கள். உங்களுக்கு வந்தால் உங்கள் மனதை அல்லது உடலில் வெகு நாட்களாக அழுத்திக் கொண்டிருக்கும் ஒரு விஷயம் உங்களை விட்டு நீங்க போகிறது என்ற அர்த்தம். இது வரப்போகும் நெருக்கடியான அல்லது இக்கட்டான சூழ்நிலையை எதிர்கொள்ள நீங்கள் தயாராக இருக்க வேண்டும் என்பதை குறிப்பதாகவும் சிலர் சொல்வதுண்டு. பணம் கனவில் வந்தால், கனவில் பணம் வந்தாலோ அல்லது பணம் பற்றிய விஷயங்கள் வந்தாலோ அது அதிர்ஷ்டத்தை குறிப்பதாகும். ரூபாய் நோட்டுகள், நாணயங்கள், தங்கம் அல்லது வெள்ளி போன்றவை உங்கள் கனவில் வந்தால் அது அதிர்ஷ்டத்தின் அடையாளமாகும். உங்களை தேடி அதிர்ஷ்டம் வரப்போவதை குறிப்பதாகும். உங்களின் செல்வ நிலை, செல்வாக்கும் அந்தஸ்து ஆகியன உயரப்போகிறது என்பதையும் குறிக்கும். பயணம் பற்றி கனவு வந்தால், நீங்கள் பயணம் செல்வதாக கனவு வந்தால் அது உண்மையில் நீங்கள் செல்லப்போகும் பயணத்தை குறிப்பதல்ல.
உங்களின் ஆன்மீக பயணத்தின் அடையாளமாகும். நேர்மறையான நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. சவால்களை எதிர்கொள்ள தயாராவது மற்றும் எதிர்காலம் குறித்த முக்கிய முடிவுகள் எடுக்க போவதை குறிக்கும் அடையாளமாகும். திருமணம் பற்றிய கனவு வந்தால் உங்களின் ஆசைகளில் விரைவில் நிறைவேறி அதிர்ஷ்டமும் சந்தோஷமும் உங்களை தேடி வரப்போகிறது என்று அர்த்தம். நீரில் மூழ்குவதாக கனவு கண்டால், நீங்கள் நீரில் மூழ்குவது போல் கனவு கண்டால் உங்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது என்ற அர்த்தம். கடல், குளம், ஆறு உள்ளிட்ட நீர்நிலைகளில் மூழ்வதாக கனவு வந்தால் உங்களை வாட்டி வதைத்து வரும் கஷ்டங்கள் முடிவிற்கு வரப்போவதாக அர்த்தம். நிர்வாணமாக இருப்பதாக கனவு வந்தால், நிர்வாணமாக இருப்பது போல் கனவு வருவது பொதுவாக பலருக்கும் வரக்கூடிய கனவாகும். இப்படி கனவு வந்தால் அவமானம், கவலை வந்து சேரும் என சிலர் சொல்கிறார்கள். ஆனால் ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது உங்களை நீங்கள் நிர்வாணமாக காண்பது போல் கனவு வந்தால் அது தூய்மை நிலை மற்றும் நேர்மையை குறிப்பதாக சொல்லப்படுகிறது. தூய்மையான மனதுடையவர்கள் மட்டுமே தங்களை கனவில் நிர்வாணமாக காண முடியும் என சொல்லப்படுகிறது.